ஏ அந்த கேட் கூட இல்லையம்மா. ஹாய் my all families, என்ன பார்க்க வாமா, வாரி போய் வாரியா வா, சீக்கிரமா. நான் எடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அப்படி பார்க்க ஒரு மாதிரி பார்க்க
கண்ணாடி பார்த்துட்டு
என்ன பண்ணுறது. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய பையனுக்கு வந்து ரத்த டெஸ்ட் எடுக்க வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அதோட மூவ்மெண்ட் எல்லாமே அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன எடுப்பாங்க குட்டிமா ரத்த டெஸ்ட், அதில் என்ன எடுப்பாங்க?
ஆ தம்பிக்கு வந்து என்ன பிளட் குரூப்பு அதை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் காமாலை அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. அவ்வளோதான்.
அது பொதுவாக எல்லாருக்குமே பிறந்த குழந்தை எல்லாத்துக்குமே செக் பண்ணுவாங்க. அது அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அங்கே போயிருந்தோம். போனதுக்கப்புறம் நான் வந்து சரி வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிளான்ல இருந்தேன். ஆனால் வந்து அங்கே போன மூமெண்ட்ல வந்து கண்டிப்பாக எடுக்க எப்படின்னா என்னுடைய எங்களுடைய ஃபேன்ஸ் வந்தாங்க. ஃபேன்ஸ்னால் ரொம்ப சின்ன ஃபேன்ஸ் கிடையாது, கொஞ்சம் பெரிய ஆளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கும் குழந்தை பேபி பேபி குழந்தை வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் ஆகி செக்கப் வந்திருந்தாங்க போல.
அவங்களும் குழந்தை இருக்கு. ஆமா.
ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நான் எங்களுக்கு வந்து என்ன பையன் பிறந்திருக்கான் ஆனா போனான்னு தெரியாதுல்ல, அந்த டைம்ல தெரியாது, நாங்கள் போகிற பேருக்கு டைம்ல தெரியாது. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைமே பார்த்துட்டாங்க பையனை, நேரில் பார்த்துட்டாங்களா.
அவன் வந்து
பையனை பார்த்தோன்னா பையன் சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி, அவங்க ஹஸ்பண்ட் எங்கேயோ ஃபாரின்ல எங்கேயோ வேலை பார்க்கணும்னு சொன்னாங்களா, எங்கே வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க, எங்கேயோ வேலை பார்க்க வேலை பார்க்காங்க அப்படின்னாங்க.
ஆ தெர்ல.
உடனே அவங்களுக்கு கால் பண்ணி நான் அவங்கள பார்த்துட்டேன், அவங்க பையனை போனாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்னடா, ஏன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி அவ்வளோ சந்தோஷ சந்தோஷமா சொல்றாங்க, கண்டிப்பா அவங்க வீடியோ பார்ப்பாங்க சொன்னாங்க,
அதுவும் இல்லாம இங்க ஆ இந்த ஆஸ்பத்திரில தான் அவங்க இருக்காங்க. நம்ம போய் பார்த்துட்டு வந்துரலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் அப்படின்னாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இவாள என் பையன் பிறக்கும் அப்போ வந்து ஒரு பாட்டி, என்னம்மா அந்த பாட்டி எவ்வளோ நல்லா பேசியிருந்தாங்க, ஒரு பாட்டி உண்டு.
ஆமா.
இந்த பாட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. அது அந்த பாட்டி வந்து நான் ஒரு வீடியோல போட்டிருப்பேன். அந்த வீடியோ போட்டதுலேருந்து அந்த பாட்டிக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்களா. அந்த பாட்டி நான் போய் சொல்லிட்டே இருக்காங்க, பேரா நீ என்ன வீடியோல போட்ட நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அன்னைக்கு நாங்க அடுத்து நான் ஹாஸ்பிட்டல் நானும் அம்மா மட்டும் போயிருந்தேன். அப்போ ஒரு தாத்தா வந்து தேங்காய் உடைச்சார்ல, அந்த தாத்தாவும் சொன்னாரு, போய் இதை பண்றீங்க எல்லாரும் என்ன கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆமா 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 ஆஹ் நாங்கள் வீடியோ போட்டதுலேருந்து ஹாஸ்பிட்டல்ல ஹாஸ்பிட்டல் நிறைய அவங்கள காமிச்சிருப்போம்ல, அவங்க ஃபுல்லா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபுல்லாக கேட்டிருப்பாங்க போல. அவங்க சொல்லும் போல ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அப்பெல்லாம் எங்களை எங்களை வந்து யாருன்னு தெரியாது அவங்களுக்கு, என்னம்மா ஓரளவுக்கு எங்களை யாருமே தெரியாது.
ஆமா.
நாங்கள் வீடியோ போட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, அவங்க சொந்தக்காரங்க கேட்பாங்கல்ல, அப்படி கேட்கும் போது தான் அவங்களுக்கு நாங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கு, மற்றபடி யாருமே தெரியாது, சும்மா அப்படின்னு இருக்காங்க.
அது தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த பாட்டி கடைசியில வந்து பாட்டி வாரீங்க வீடியோல வாரீங்களான்னு கேட்டிருப்பேன். ஆ அந்த வாரம் வாரம்னு சொல்லிட்டு நான் என் பேரனை கொஞ்சம் மாதிரி எடு அப்படின்னாங்க. அந்த வீடியோ இது வரைக்கும் கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பயங்கரமா ஜாலியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களும் எப்பவுமே
என்ன வச்சுதான் கொஞ்சம் ஃபன் பண்ணி விட்டுருப்பா சொல்லுவாங்க.
ஆமா இவனை இவளை வந்து நான் ரொம்ப ஃபன் பண்ணி விட்டுருப்பேன், மறக்காம பாத்துருங்க. ஏன்னா கண்டிப்பா இவளை நிறைய ஃபன் பண்ணிட்டேன் அந்த இடத்துல. என்ன குட்டிமா உலக காமெடியா போயிட்டு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம எப்பவுமே என்னுடைய குட்டிமாவும் எங்க அம்மாவும் இந்த பாட்டி கதை மாதிரி கதை கதை பேசிட்டே இருப்பாங்க. அந்த மூமெண்ட் இது இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
நாங்க எப்படி கிடக்கோம் அங்கே அங்கே பேசாம நேரம் போய் வரோம்.
எடுத்தாச்சா?
கையெல்லாம் ஸ்டைலாக விட்டுட்டு முடிப்பான்.
இன்னும் பண்ணணுமா?
இன்னும் டெஸ்ட் பண்ணல டாக்டர், இந்த ரிசல்ட் தரணும்.
இருக்கு.
உனக்கு இந்த ரத்தம் குரூப் கேட்டாங்க, முடிக்கும்.
வயிறுலாம் காமிக்கீங்களா?
காமிக்கணும். ஒரு நாள் காட்டுங்க. அது இப்போ கண்ணு குடிச்சா தரணும் அப்படின்னு இப்பதான் குடிச்சா தரணும்.
வயிறு பசிக்கா?
நான் கையில் வச்சாங்க.
அப்பெல்லாம் வயிறு பசிக்கு குடிச்சா நல்லா இருக்கும். வேற வச்சா அவன் வேற இல்லாட்டா அவன் அம்மா வேற.
அத்தாட இருக்கு
என்ன என்ன என்ன
இதுக்கும் தரத்தை கொடுத்துருக்காங்க. என்னையா
கண்மையெல்லாம் வரைஞ்சி வேலை கண்மையெல்லாம் வரைஞ்சி.
கொஞ்சம் இப்போ குளிச்சதுனால காலையில் வேலையை தம்பி முதல்ல கேட்டது என்ன இருக்குன்னு.
கை கும்பிடணும்.
நாலு முந்நூறுண்ணே.
குட்டிமா குட்டிமா, இது நெல்லுவா கைட்டு பார்ப்போம். இந்த நெல்லுமா வா. இது குழந்தைங்க பார்க்குற கைட்டோ? குழந்தைங்க பார்க்குற கைட்டு தானே அது?
ஆமா ஆமா
ஆனால் எல்லாம் ஒன்று தானே, நம்மக்கிட்ட எல்லாம் ஒன்று தானே அது?
ஆமா ஆமா.
நெல் பார்ப்போமே, நெல்லுமா.
சின்ன பிள்ளையா?
நீ அவ்வளோ தானே இருப்பேன், வாமா.
நீ குழந்தைய பார்க்க வந்திருக்கீல்ல?
அதான் நின்று பார்ப்போமே வாயேன்.
உன் ஹஸ்பண்டுக்கு நீ ஒரு சின்ன குழந்தை.
அதானே.
குழந்தைங்க இருக்காது.
ஏய் அந்த கேட்டு கூட நில்லையம்மா. அஞ்சு அடியா? ஆ சூப்பர். அஞ்சு அடிக்கு பெருமையாக கை தட்டிக்கோ.
நான் வரதே வேணாம்.
தூங்கியாச்சு, தூக்கத்து பாருங்க வாயா.
தாத்தா
தம்பிமா.
என்னது? இதுல நிறைய இருக்கு, சளி பிடிக்கும்னே.
ஆமா, அப்ப வந்து டெய்லி குளிக்கணும்பா. தலைவலி தலைவலியே குளிக்கலாம்னா சூடு பிடிச்சிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
குளிக்கலா? இல்ல,
நீங்க எல்லாம் பெட்டரா தெரியுங்க, நான் மட்டும் தெளிவாக தெரியும். நான் அப்படியே செத்து தெரியும். ஏன்னா அடிக்கடி அவனுக்கு பொம்மை போட்ட பொம்மை போட்ட மாதிரியே அதெல்லாம் நான் மட்டும் தெளிவாக தெரியும்.
நான் இருக்கட்டும்,
ஏன் ஆமா பாட்டி வாரீங்களா?
பையன் நான்
பாட்டி வாங்க, பாட்டி வாங்க, பாட்டி.
இங்க பாரு, அந்த முத்த கொஞ்சமா ஆ.
ஆ பாட்டி வந்து நம்ம பாசக்காரங்க பாட்டி. சரி பாட்டி பாய். அதே தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ எவ்வளோக்குள்ள நல்லா இருந்துச்சு, நல்லா நல்லா இருந்திருக்கும். எப்படின்னா இவ்வளோ வந்து நான் காமெடி பண்ணது எல்லாமே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் அப்டேட் கொடுப்பேன். அதுக்கு அப் அதுக்கடுத்த வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோ சேடான வீடியோ போடலான்னு இருக்கேன். என்ன சேடான வீடியோ அப்படின்னா, சேடானு சேடான வீடியோ கிடையாது. என்னுடைய குட்டிமாக்கு வந்து நான் வந்து ஒரு பூனைக்குட்டி வாங்கி கொடுத்தேன். அந்த அந்த வீடியோ வந்து என்னால் இன்னும் போட முடியல. ஆனால் கண்டிப்பாக என்ன அதில் என்ன சேடான வீடியோ நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
Okay, bye bye.
பாய்.